Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, T N U S R B S I ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சார்பு ஆய்வாளர்களுக்கான புதிய வகுப்புகள் முப்படை பயிற்சி மையத்தில் எப்போ துவங்க இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை தான் துவங்க இருக்குது. ஸோ இந்த புதிய வகுப்புகளில் சேர விருப்பமுள்ள நபர்கள் திருச்சி, விருதுநகர் மற்றும் வேலூர் எந்த கேம்பஸஸாக இருந்தாலும் அதுக்கான கன்சர்ன் கான்டாக்ட் நம்பர்ஸ் உங்களுக்கு கீழே டிஸ்பிளேல இருக்கும். ஸோ அந்த நம்பர்ஸ்க்கு நீங்க கால் பண்ணி கரெக்டாக கால் பண்ணி அதுக்கான டீடைல்ஸ் கேட்டு நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ மறக்காம இந்த ஒரு நல்ல ஆஃபரை பயன்படுத்திக்கிட்டு நீங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஏன்னா இதுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷன் எப்போ வேணாலும் வரலாம். படிச்சிருந்தா தான் நமக்கு வேலைன்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ ரிட்டன் எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. Thank you. Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys வந்து very good morning to all. எல்லாருக்குமே காலையில காஃபியோட வந்து உட்காரணும். ஏன்னா அப்பதான் நம்ம படிக்கணும். நம்ம வந்து நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டேன், படிக்கிறத எக்காரணத்தை கொண்டு ஹோல்ட் டவுன் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்க எப்போ ஹோல்ட் பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ அங்கேயே நம்மளுடைய வெற்றிக்கான பாதை என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா தடைப்படுது. விதி ஆயிரம் சதி செஞ்சு நிறைய தடைகளை உருவாக்கினாலும் அந்த தடைகளெல்லாம் மதியால நீ தோற்கடிச்சுட்டு போகணுன்றதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா நீங்க எல்லாமே விதி உருவாக்காத ஒரு தடையை நீயாவே உருவாக்கிக்கிட்டா அதை நீ எப்படி தாண்டி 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 போவன்னு தான் எனக்கு தெரியல. ஸோ எல்லாருமே கண்டிப்பா லைஃப்ல லாட் ஆஃப் ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. நான் ஒன்றும் எல்லாருமே நல்லா சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கீங்கன்னு நான் சொல்லலை. எல்லாருக்குள்ளயுமே மனதுல கஷ்டம் இருக்கும், இல்ல வாழ்க்கையிலே சில பேருக்கு கஷ்டம் இருக்கும். ஆனா எல்லாத்தையுமே இன்னைக்கு ஒரு நாள் நடக்கக்கூடிய கஷ்டத்தை நீ ஃபீல் பண்ணி உட்காந்துட்டு அப்படின்னா நாளைக்கு ஃபுல்லா வாழ்நாள் ஃபுல்லாவே கஷ்டமா போயிடும். அந்த ஒரு நாள் கஷ்டத்தை சரி எவ்வளவோ பட்டுட்டோம், கூட சேர்ந்து இதையும் பட்டுட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கே அதை அப்படியே ஒரு மாதிரி லெத்தாஜிக்கா விட்டுட்டு நம்ம படிக்கிறது தான் நம்ம வேலை, நம்மளுடைய வாழ்க்கையை நாளைக்கு நல்லதா மாத்தணும்னா இன்னைக்கு நம்ம கொஞ்சமாவது உழைப்ப போடணும் அப்படின்ற முடிவுக்கு வந்து நீங்க உழைப்ப போட்டா மட்டும்தான் உங்களுக்கு நாளைய காலங்கள் என்னவா போகும்னு பாத்தீங்கன்னா சிறப்பா போகும். ஸோ அதை மனசுல வச்சுட்டு தயவு செஞ்சு படிங்க, தயவு செஞ்சு படிங்க, தயவு செஞ்சு படிச்சுட்டே தான் ஆகணும். ஏன்னா அப்பதான் நமக்கு அந்த வேலை நமக்கு தெரியும். ஸோ இன்னைக்கு நான் குட் மார்னிங் சொல்லி ஒரு சின்ன பிளேடு போட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக பிளேடு தான் எடுத்திருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு தான் அட்வைஸ் சொன்னாலே பிடிக்காதே. ஆ ஸோ அந்த அட்வைஸ் சொல்லலை. ஸோ நம்ம வந்து அப்போ டாபிக் உள்ள போகலாம். இன்னைக்கான ஒரு டாபிக் பார்க்கும்போது ஒரு ஜாகிரபியில் ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம கவர் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ காஃபி வித் ஹரிஷ்குள்ள போயிடலாமா? ஸோ ரிவிஷன் பண்றதுக்கு ரெடி அப்படின்னு நான் நம்புறேன். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டக்குன்னு ரெண்டு வார்த்தை தான், டக்குன்னு ஆன்சர் சொல்லலாம். ஆனா அந்த ஆன்சர் சொல்லும் போது அதுல நிறைய விஷயத்தை தெரிஞ்சுட்டு போனோம், அதான முக்கியம். ஸோ அண்டத்தை பற்றிய படிப்பு, study of that galaxy universe அப்படின்னு சொல்றோம்ல. ஸோ அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்ல வந்து தெளிவா சொல்லுவாங்க அண்டவியல். இன் இங்கிலீஷ் அதை என்னன்னு சொல்லுவீங்க? காஸ்மாலஜி அப்படின்னு சொல்லுவீங்க. இந்த காஸ்மாலஜின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரேக் கிரீக் வேர்ட், ஒரு கிரேக்க சொல், ஒரு கிரேக்க வார்த்தை. இதுதான் இப்ப நான் உனக்கு சொல்லணும்னு நினைச்சேன். இது வந்து என்னது? ஒரு கிரேக்க வார்த்தை. சோ அப்ப காஸ்மாலஜின்றது வந்து கிரேக்க வார்த்தை. ஏன்னா நம்மளை பொறுத்தவரையும் ஒரு சில விஷயங்கள் என்ன மொழி வார்த்தைகள்ன்றதை தெரிஞ்சுக்கிறது வந்து ரொம்ப அவசியம். ஏன்னா அது நமக்கு தேவை, எக்ஸாம் பர்பசஸ்க்கு அது தேவை. சோ அப்ப அண்டத்தை பற்றி படிக்கக்கூடிய ஒரு படிப்புக்கு என்ன பேரு? அண்டவியல், காஸ்மாலஜின்னு சொல்லுவாங்க. அது எந்த மாதிரியான வார்த்தை? கிரேக்க வார்த்தை. சோ நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கும். நான் தெரியலன்னு யாரையுமே சொல்லலையே. பட் இந்த டைம் டு ரிவைஸ் தானே. இந்த ஒரு பதினோ பத்தொன்பது நிமிஷத்துல இருந்து இருபது நிமிஷத்துக்குள்ள ஆக போற இந்த ஒரு வீடியோ வந்து it's time to revise or recall whatever you learn. நீ என்னெல்லாம் படிச்சியோ அதை ரீகால் பண்றதுக்கான ஒரு சமயம், அவ்வளவுதான். ஓகேவா? சோ அடுத்தது ஒலி ஆண்டுன்றது என்ன பாத்தீங்கன்னா, ஒலி ஒரு ஆண்டில் பயணிக்கக்கூடிய தொலைவு. ஒரு ஆண்டுக்கு எவ்வளவு தூரம் ஒலியால பயணிக்க முடியுமோ அதான் ஒலி ஆண்டுன்னு சொல்லுவாங்க. Light year. A light that light can be traveled in one year. ஒரு வருஷத்துக்கு ஒளியால எவ்வளவு தூரம் போக முடியுமோ அதுதான் ஒளியாண்டு அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் அப்படியாப்பட்ட அந்த ஒளி இருக்குல்ல, லைட், அந்த லைட்டினுடைய வெலாசிட்டி சொல்லுங்க பார்க்கலாம். திசை வேகம் சொல்லக்கூடிய வெலாசிட்டி படிச்சிருப்பீங்கல்ல, எவ்வளவு பேருக்கு ஞாபகம் இருக்கு? டக்கு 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 டக்குன்னு அந்த வெலாசிட்டி ஞாபகம் வருதான்னு பாருங்க. கிட்டத்தட்ட மூணு லட்சம் கிலோமீட்டர், இன்னொரு ஒரு ஜீரோ சேர்த்துக்கங்க, மூணு லட்சம் கிலோமீட்டர் பர் செகண்ட். இது சொல்லலாமா? மூணு லட்சம் கிலோமீட்டர் பர் செகண்ட் இப்படி சொல்லலாம். ஏன்னா இதுதான் இந்த கிலோவை எடுத்துட்டீங்கன்னா கிலோனால எத்தனை மூணு ஜீரோ போடணும்னு அர்த்தம். கிலோனால எக்ஸ்ட்ரா ஒரு மூணு ஜீரோ அப்படி போட்டீங்கன்னா என்னன்னு வரும்? மீட்டர் பர் செகண்ட் வரும். சோ கிட்டத்தட்ட மூணு லட்சம் கிலோமீட்டர் பர் செகண்ட். இல்லைன்னா இப்படி எழுதலாம், அந்த கிலோக்கு ஈக்குவலா நான் எத்தனை ஜீரோ போடுறேன்? மூணு ஜீரோ போடுறேன். அப்படியே இல்லைன்னா த்ரீ இன்டூ பத்தின் அடுக்கு எட்டு. ஏன்னா இங்க எத்தனை பூஜ்ஜியம் இருக்கு? எட்டு பூஜ்ஜியம் இருக்கு. பத்தின் அடுக்கு எட்டு மீட்டர் பர் செகண்ட்னு சொல்லலாமா? சோ இதுல எது சொல்லியிருந்தாலுமே அது ஒளியினுடைய திசை வேகம் தான். அப்ப the velocity of light எப்படி டேர்ம் பண்றாங்க அப்படின்னா three lakhs kilometre per second, மூணு லட்சம் கிலோமீட்டர் பர் செகண்ட்னு சொல்லலாம். இல்ல three into ten to power of eight metre per செகண்ட்னு சொல்லலாம். அப்ப ஒலி சவுண்ட் சவுண்ட் உடனே ஞாபகம் வரணும்ல, இது வருதுன்னா சவுண்ட் உனக்கு ஞாபகம் வந்தே ஆகணும். முன்னூத்தி நாற்பது ஒன்னு ஒண்ணுத்துல ஒண்ணு ஒண்ணு கொடுத்துருப்பாங்க. கிட்டத்தட்ட முன்னூத்தி முப்பதுல இருந்து முன்னூத்தி நாற்பதுக்குள்ள இந்த ரேஞ்ச் இருக்கும். எக்ஸாக்டா சொல்லணும்னா முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு மீட்டர் பர் செகண்ட்னு சொல்லலாம். இது எல்லாமே சவுண்டுக்கு. லைட்டுக்கு இதுதான் கான்ஸ்டன்ட், சவுண்டுக்கு அது இருக்கு. சோ ஒரு விஷயத்தை படிக்கும்போது ரெண்டு விஷயத்தை படிச்சுக்கோங்க. அப்ப அண்டவியல் பற்றி படிப்பு, அண்டவியல் எதை பற்றி படிப்பு? அண்டத்தை பற்றி படிக்க படிக்கக்கூடிய படிப்பு, அதுக்கு காஸ்மாலஜின்னு சொல்லுவாங்க. அது என்ன மாதிரியான ஒரு வேர்டு? கிரேக்க வேர்டு. அடுத்தது ஒலி ஆண்டுன்றது ஒலி ஒரு ஆண்டுக்கு பயணிக்கக்கூடிய தொலைவுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒலி ஆண்டை எப்படி சொல்லுவாங்க, டிஃபைன் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம சொல்லிட்டோம். அந்த ஒலியினுடைய திசை வேகத்தை கணக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டோம். அந்த ஒலியினுடைய திசை வேகத்தையும் நான் மென்ஷன் பண்ணி காமிச்சிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் ஸ்லைட்ல இஸ்ரோ, நம்ம இஸ்ரோக்கு வேற வேலையே இல்லப்பா, இதை போய் ஆராய்ச்சி பண்றேன் அதை போய் ஆராய்ச்சி பண்றேன்னு அனுப்பிச்சிட்டே இருக்காங்கப்பா அப்படின்னு ரொம்ப எல்லாருக்குமே தெரியும். சோ அந்த வகையில இஸ்ரோவினுடைய தலைமையிடம் எங்க இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம் கண்டிப்பா. ஏன்னா ஒரு ஒரு விஷயத்தையும் உனக்கு ஞாபகமும் படுத்துற, புதிய விஷயத்தையும் சொல்லியும் தரேன். பெங்களூரு எங்க இருக்கு? பெங்களூரு. இந்த பெங்களூருன்னு சொல்லும் போது பெங்களூருக்கு மின்னியல் நகரம் சொல்லலாமா? எலக்ட்ரானிக் சிட்டின்னு சொல்லலாமா அதுக்கு பேரு? ஆமா தானே? ஏன்னா அங்கதான் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் வந்து அதிகப்படியாக உற்பத்தி ஆகுது. அது ஒரு ஐடி பார்க் செக்டார் உடையது. அப்ப எலக்ட்ரானிக் சிட்டின்னு யாரை சொல்லலாம்? பெங்களூரை சொல்லலாம். கார்டன் சிட்டின்னு சொல்லலாம், தோட்ட நகரம்னு சொல்லலாம். பெங்களூரை வந்து என்னன்னு சொல்லலாம்? தோட்ட நகரம். சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் போறவங்களுக்கு ஒரு பாயிண்ட் மைண்ட்ல வச்சுக்கோங்க, தோட்ட நகரம்னு சொல்லலாம். அப்போ கார்டன் சிட்டின்னு சொல்லலாம், எலக்ட்ரானிக் சிட்டின்னு சொல்லலாம். யாரு? நம்மளுடைய பெங்களூர். அந்த பெங்களூர்ல தான் யார் இருக்காங்க? இஸ்ரோவுடைய தலைமையிடம் இருக்கு. அப்ப இஸ்ரோவின் தற்போதைய சேர்மன் யாரு?
யாரு? சோம்நாத் அவர்கள் போயிட்டாங்கல்ல. சோம்நாத் என்பது சிவனுடைய பெயர். அவருடைய பெயரை மாத்திட்டு வந்திருக்கக்கூடிய விஷ்ணுவின் பெயர் நாராயணன் அப்படின்னு வரும். எனக்கு என்ன பேரு, ஃபுல் நேம் வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது இந்த செஷனுடைய முதல் கேள்வி. இஸ்ரோவினுடைய தற்போதைய சேர்மன் யாரு? இது இந்த செஷனுடைய முதல் கேள்வி. மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. சோ இஸ்ரோ நம்ம செவ்வாயை ஆராய்ச்சி பண்றதுக்கு ஒரு சேட்டலைட்ஸையும் நிலவு ஆராய்ச்சி பண்றதுக்கு ஒரு சில சேட்டலைட்ஸையும் அனுப்பியிருக்கோம். செவ்வாயை ஆராய்ச்சி பண்றதுக்கு அனுப்பின சேட்டலைட்டோட பேர் என்ன? மங்கள்யான். ஊருக்கே தெரியும், நம்மளுடைய ரெண்டாயிரம் ரூபாய் அழிஞ்சு போன ஒழிஞ்சு போன ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு பின்னாடி இருந்தது மங்கள்யான். ஒரு சாதாரணமான சேட்டலைட் இல்ல, மாஸ் ஆர்பிட்டார் மிஷன், செவ்வாயை ஆராய்ச்சி செய்வதற்கு அனுப்பப்பட்டது. ஆமாவா? செவ்வாயை ஆராய்ச்சி பண்ணோம்னா ஏன் செவ்வாய் ஏன் சிவப்பு கலர்ல இருக்கு, செவ்வாயில தண்ணி இருக்கா, செவ்வாயில வந்து மனிதர்கள் வாழக்கூடிய வகையில வசதி இருக்கா அப்படின்றதெல்லாம் செக் பண்ணணும். செவ்வாய்க்கு இன்னொரு பேர் என்னன்னா ரெட் பிளானட்னு சொல்லுவாங்க, செந்நிற கோள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. செந்நிற கோள் ஏன் சிவப்பு கலர்ல இருக்கு? ஏமா இருக்கு? ஏன்னா அதுல இரும்பு ஆக்சைடு இருக்கு, ஃபெரஸ் ஆக்சைடு. ஓகேவா? ஃபெரஸ் ஆக்சைடு இருக்கிறதுனால செவ்வாய் வந்து செந்நிற. ஒரு விஷயத்தை படிக்கும்போது எவ்வளவு விஷயத்தை ஞாபகத்துக்கு வர வைக்கிறோம் பாரு ஜியாகிரபி ரிலேட்டடா. அப்ப அது செவ்வாய் ஏன் சிவப்பு கலர்ல இருக்குன்னா அதுல இரும்பு ஆக்சைடு இருக்கு. இரும்பு ஆக்சைடு அது இருக்கிறதுனாலதான் அது சிவப்பு கலர்ல இருக்கு அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதெல்லாம் ஒரு காரணம். அதுக்கு இன்னொரு பேர் செந்நிறக்கோள். செவ்வாய் ஆராய்ச்சி பண்றதுக்கு மங்கள்யான் அனுப்பிச்சோம். இந்தியா எத்தனையாவது நாடா செவ்வாய்க்கு வந்து இது அனுப்பிச்சிச்சு அது கேட்பாங்க. இந்தியா நான்காவது நாடு உலக நாடுகள்ல செவ்வாயை ஆராய்ச்சி பண்றதுக்காக சேட்டலைட் அனுப்பின ஒரு நாடுகள்ல இந்தியா எத்தனையாவது நாடு? நான்காவது நாடு. அப்ப நமக்கு முன்னாடி நிறைய பேர் அனுப்பிச்சாங்களா? ஆமா. ஃபர்ஸ்ட் ரஷ்யா, சோவியத் யூனியன் சொல்லக்கூடிய ரஷ்யா, நல்ல ஒரு ஆசிய கண்டத்துல இருந்துட்டு மிகப்பெரிய டெக்னாலஜி டெவலப்மெண்டோட இருக்கக்கூடிய ரஷ்யா ஃபர்ஸ்ட். அடுத்தது நாசா அமெரிக்கா, அடுத்தது யூரோப்பியன் ஏஜென்சி. ஓகேவா? யூரோப்பியன் ஏஜென்சி. இவங்களுக்கு அடுத்தது தான் நம்ம என்ன பண்ணணும்னா அனுப்பணும். ஓகேவா? ஸோ நான் ரஷ்யா, அமெரிக்கா, யூரோப்பியன் ஏஜென்சி. இவங்களுக்கு அடுத்தது நான்காவது நாடா செவ்வாயை ஆராய்வதற்காக ரெண்டாயிரத்தி எட்டுலேயே மங்கள்யான் என்ற விண்கலத்தை வந்து அனுப்பணும். ஸோ இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய ரெண்டாயிரத்தி எட்டா சாரி ரெண்டாயிரத்தி பதிமூணு நினைக்கிறேன், I think so. அதிலே வந்து இந்தியாவை வந்து செவ்வாய் ஆராய்வதற்காக மங்கள்யான் என்ற விண்கலத்தை அனுப்பணும். ஓகேவா? ஸோ அப்போ இந்தியா எத்தனையாவது நாடுன்னு கேட்கலாம், நான்காவது நாடு. இப்போ நிலவு, இதுக்குன்னா ஒண்ணுதான் அனுப்பணும் செவ்வாய்க்கு, மங்கள்யான் மட்டும்தான். மங்கள்யான் டூ வந்து is on process தான். ஆனா நிலவு அப்படின்னும் போது நம்ம இதுவரையும் நம்ம எத்தனை அனுப்பிட்டோம்னு உங்களுக்கே தெரியும். ஏன் சார் தெரியாது? அப்பப்போ ஸ்டேட்டஸ் போடுறாங்களே, பார்த்துருக்குமே. ஸோ சந்திராயன் ஒன்னு, சந்திராயன் ரெண்டு, சந்திராயன் மூணு. ஸோ இந்த மாதிரி மூன்று விண்கலங்கள் அனுப்பணும். இதுல இரண்டாவது சந்திராயன் என்பது நமக்கு ஒரு தோல்விதான். ஆனா அதை முறியடிக்கக்கூடிய வகையில தான் நம்ம சந்திராயன் ரெண்டுன்றதையே அனுப்பணும். Vikram rover, lander Vikram, rover Pragyan. So இந்த மாதிரிலாம் ரொம்ப என்ன பண்ணும், பெரிய செட்டப்போட தான் அனுப்பணும். ஸோ அது இறங்கின இடம் வந்து சிவசக்தி அப்படின்னு சொல்லிட்டு அது இறங்கின இடத்தெல்லாம் சொல்லியிருந்தோம். அது என்னைக்கு இறங்குச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி இறங்குச்சு. கரெக்டா ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதியே இன்றைக்கு நம்மளுடைய இந்தியன் கவர்மெண்ட் என்னன்னு அறிவிச்சிருக்கு, நேஷனல் ஸ்பேஸ் டேன்னு அறிவிச்சிருக்கு. ஓகேவா? நேஷனல் தேசிய விண்வெளி தினம் அப்படின்னு சொல்லிட்டு நேஷனல் ஸ்பேஸ் டே முக்கியமான கரண்ட் அஃபேரும் கூட. என்னைக்கு? ஆகஸ்ட் இருபத்தி மூணு சந்திராயன் மூன்று வெற்றிகரமா நிலவுல தரையிறங்கியதோ, அதுவும் எந்த பகுதியில? தென் துருவத்துல. இப்ப தெரியுமா இந்தியா நிலவுக்கு எத்தனையாவது நாடா வந்து சேட்டலைட் அனுப்பியிருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்தியாவும் நான்காவது நாடு, அதுலயும் நாலாவது நாடு தான். சில இதுல அஞ்சாவதுன்னு சொல்லுவாங்கம்மா. நிலவை சுத்தி இருக்கக்கூடிய சுற்றுவட்ட பாதையில சேட்டலைட்டை நிலைநிறுத்தினதுல இந்தியா அஞ்சாவது. ஆனா நிலவுக்கே போய் இறங்குனதுல இந்தியா நாலாவது. புரிஞ்சுச்சா? அப்ப சுற்றுவட்ட பாதையில இருக்கும் போது அது நிலவு என்ன பண்ணும், சுத்தி அங்க நின்னு ஓ நிலா நீ இப்படி இருக்கியா, ஓகே சூப்பரா இருக்கப்பா அப்படின்னு சொல்லி சுத்தி வட்ட பாதையில மட்டும்தான் அதை ஆராய்ச்சி பண்ணும். நிலவுல போய் இறங்கல. ஆனா நிலவுல போய் இறங்குனதுல இந்தியா எத்தனாவது நாடுன்னா நாலாவது நாடு. புரிஞ்சுச்சா வித்தியாசம்? ஆ, அதுல அஞ்சாவது நாடு. அது நம்ம கேட்க மாட்டாங்க. நிலவிலே இறங்குனதுல இந்தியா நாலாவது நாடு. அதுல நமக்கு முன்னாடி போனவங்க யாராவது இருக்காங்கன்னா ஆமா இருக்காங்க. அகைன் ரஷ்யா இருக்கான், அமெரிக்கா இருக்கான், அடுத்தது சைனா. சைனாக்கு அடுத்தது நம்ம போனோம். நமக்கு அடுத்தது தான் ஜப்பானே அஞ்சாவது நாடு தான். நமக்கு அடுத்தது தான் ஜப்பானே அஞ்சாவது. ஆனா நமக்கு முன்னாடி போனவங்க இவங்க, நம்ம நாலாவது நாடு. அப்ப செவ்வாயிலையும் நாலாவது நாடு, நிலவுலையும் நாலாவது நாடு. ஆனா அந்த நிலவு இருக்குல்ல, அந்த நிலவு அதனுடைய தென் துருவம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நிலவினுடைய தென் துருவத்துல தரையிறங்கிய முதல் நாடு என்ற பெருமையை பெறுவது நம்ம இந்தியா தான். ஏன்னா நமக்கு முன்னாடி விட்டாங்க ரஷ்யா, போ போ அந்த சந்திராயன் த்ரீ போறது மாதிரி நம்ம போலாம். ஆனா அவங்க மிஷன் ஃபைவ்ல நம்ம போயிட்டா சக்சஸ்ஃபுல்லா இறங்கிட்டோம். ஓகேவா? சோ நிலவினுடைய தென் துருவம் அந்த சவுத் போல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பகுதியில இறங்கினது வந்து நம்மளுடைய சந்திராயன் த்ரீ லேண்டர் விக்ரம் சக்சஸ்ஃபுல்லா போய் இறங்கினார். ஓகேவா? சோ அந்த ஒரு டேவை தான் ஆகஸ்ட் இருபத்தி மூணு நம்ம இன்னைக்கு நேஷனல் ஸ்பேஸ் டேவா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். அது இறங்கி அந்த தரைப்பகுதியை தான் சிவசக்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. புரிஞ்சுச்சா? அப்போ இஸ்ரோ பத்தி இந்த செவ்வாய் நிலவை பத்தியே ஒரு சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேவா? நிலவுக்கு எப்படி போச்சு, செவ்வாய்க்கு எப்படி போச்சு, அதுல நம்ம என்ன போனோம்ட்டு. இப்போ உனக்கு ஒரு கொஸ்டின் சொல்லிட்டு போறேன். இஸ்ரோவின் தலைமை அந்த சேர்மன் யாருன்றத, தலைவர் யாருன்றதை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுவீங்க. இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு நோட்ஸ் சொல்றேன், அதை படிச்சு வச்சுக்கோங்க. இந்த மூன்று சந்திராயன் திட்டங்களுக்கும் திட்ட இயக்குநர்களாக இருந்தது யார் யார் அப்படின்றத நீ முடிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போ. கமெண்ட் பாக்ஸ்ல சொல்ற அளவுக்கு உனக்கு டைம் இல்லை, உனக்கு வெளியே சதாப்தி எக்ஸ்பிரஸோ இல்ல வீடியோ பார்த்து முடிச்சிட்டோன்னே ஏதாவது முக்கியமான வேலையோ இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அதை ஒரு நோட்ஸ் எடுத்து எழுதி வச்சுக்கோ. புரிஞ்சுச்சா? சரி, அடுத்தது சர்வதேச மலைகள் தினம், இன்டர்நேஷனல் மவுண்டைன் டேன்னு சொல்லுவாங்க. இன்டர்நேஷனல் மவுண்டைன் டே இது ஒரு முக்கியமான தினம். போன மாசம்தான், முடிஞ்ச மாசம்தான். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டிசம்பர் பதினொன்னு. ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா இருந்தா மலை ஏறிடலாம். மச்சான் துணை மலை ஏறணும், மச்சான் துணை தேவன் வாங்குவார். அப்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா இருந்தா மலை ஏறிடலாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் டிசம்பர் பதிமூணு. ஓகேவா? அப்ப டிசம்பர் பதிமூணு என்பது சர்வதேச மலைகள் தினம். பண்டைய நாகரிகங்களின் தொற்று தொட்டில் எதை வச்சு கண்டுபிடிக்கலாம்னா ஆற்று சமவெளிகளை வச்சுதான். இந்த ஆற்று சமவெளிகள் வச்சுதான் எத்தனை வருஷம் பழமையான நாகரிகம் இது அப்படின்றதெல்லாம் கண்டுபிடிக்கலாம். அதுக்கு இந்தியாவுல வந்து எது எக்ஸாம்பிள் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம். சிந்து சமவெளி நாகரிகம். இதே எகிப்துல எகிப்துல வந்து எதுன்னு பாத்தீங்கன்னா நைல் நதி நாகரிகம். எது? நைல் நதி நாகரிகம். இதெல்லாம் வந்து பண்டைய நாகரிகங்களுடைய தொட்டில் இந்த ஆற்றுப்படுகைகளை வச்சு கண்டுபிடிப்பாங்க, ஆற்று சமவெளிகளை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது உலகிலேயே உயரமான சிகரம், ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இது ரெண்டுமே. மிகவும் ஆழமான அகழி எதுன்னு கேட்டா உங்களுக்கு தெரியும், மரியானா ட்ரென்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய மரியானா அகழி. ஓகேவா? இன் இங்கிலீஷ் மரியானா ட்ரென்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இது எவ்வளவு ஆழம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உலகினுடைய உயரமான சிகரம் நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ இதுக்கு முன்னாடி போஸ்ட் பண்றாங்களா இதுக்கப்புறம் போஸ்ட் பண்றாங்களான்னு எனக்கு தெரியல. பட் ஆனா அந்த ஒரு வீடியோவில் வந்து ஏழு கண்டங்களில் இருக்கக்கூடிய உயரமான சிகரங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்ற ஷார்ட்கட்டோட சொல்லி கொடுத்துருக்கேன். சோ அந்த வகையில உலகினுடைய உயரமான சிகரம் அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உலகிலேயே மிகவும் உயரமான சிகரமா நம்மளுடைய ஆசிய கண்டத்துல இருக்கக்கூடிய எவரெஸ்ட் சிகரத்தை தான் சொல்றாங்க. அந்த எவரெஸ்ட் சிகரம் மவுண்ட் எவரெஸ்ட் எவ்வளவு உயரம்ன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். எட்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு புள்ளி எட்டு ஆறு மீட்டர். மழை வளர்ந்துருச்சுன்னு சொல்லிட்டு புள்ளி எட்டு ஆறு நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி அந்த வீடியோவிலே. ஸோ எட்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு அது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க உயரம் வந்து. அப்ப உலகிலேயே மிக உயரமான சிகரம் மவுண்ட் எவரெஸ்ட். அது எந்த கண்டத்துல இருக்கு? ஆசிய கண்டத்துல இருக்கு. சோ இது இந்தியா, சைனா மற்றும் நேபாளம் சொல்லிட்டு மூன்று நாடுகளுக்குமே ஒரு பொதுவான ஒரு மலை தான். நேபாளத்துல இந்த மலையினுடைய பெயரை வந்து சாகர்மாதானோ, சைனால இந்த மலையினுடைய பெயரை வந்து சௌமாலிங்மானோ, இந்தியாவில மவுண்ட் எவரெஸ்ட்னு சொல்றாங்க. இதுதான் உலகத்துல பலராலும் அறியப்பட்ட ஒரு பெயரா இந்தியாவில கூப்பிடக்கூடிய பெயர் தான் அறியப்பட்டிருக்கு, அவ்வளவுதான். சரியா? சோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த தரப்புல இருந்து சொல்லிட்டேன். அடுத்தது இந்திராமுனை. இந்த பிரிக்கக்கூடிய டிகிரி கால்வாய்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ இதுல முதல்ல இதை சொல்லிடுறேன். மாலத்தீவு மினிக்காய் தீவை பிரிப்பது எது? கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, இருக்கிறதே நாலு டிகிரி. இங்க லைனா எழுதி போட்டேன். ஃபர்ஸ்ட் இதுக்கு வந்து என்ன டிகிரி வரும்? ஆறு டிகிரி கால்வாய்.
ரெண்டாவதுக்கு என்ன வரும்? எட்டு டிகிரி கால்வாய். மூணாவதுக்கு என்ன வரும்? ஒன்பது டிகிரி கால்வாய். நாலாவதுக்கு என்ன வரும்? பத்து டிகிரி கால்வாய். இவ்வளவுதான். இது லைனா எழுதி போட்டதுனால உனக்கு மனப்பாடம் பண்ண மாதிரி இருக்காது. ஆனா நீ வந்து அங்க கன்ஃபியூஸ் ஆகாம போடணும்ல. இப்போ மாலத்தீவையும் மினிக்காய் தீவையும் பிரிப்பது வந்து எட்டு டிகிரி கால்வாய் அப்படின்னு சொல்றாங்க. ஒண்ணும் இல்லம்மா, மா மீ மாமி, ஒரு மாமியை நீ விட்டேன்னு வச்சுக்கோ, எட்டு திசையில இருக்கக்கூடிய கண்டென்ட்டையும் எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட சொல்லிடும். நியூஸே வேணாம், சிசிடிவியே வேணாம். அங்க யார் போனா, இங்க யார் போனா, இங்க யார் வரா, அங்க யார் வரான்னு யார் சொல்லிடுவாங்க. ஒரு பக்கத்து வீட்டுல இருக்க மாமி போயிட்டு, என் மாமி அங்க யார் வந்தாங்கோ அப்படின்னா அந்த மாமி வந்து ஃபுல் டீடைல்ஸ் சொல்லும். அவரா, அவர் பேர் இவரு, அவர் இந்த ஊர்ல இருந்து வராரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப மாமினா எட்டு திசையில இருக்கக்கூடிய தகவல்களையும் உனக்கு நியூஸை விட அப்டேட்டடா இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால எட்டு டிகிரி கால்வாய். அப்ப மானா மாலத்தீவு, மீனா மினிக்காய். மாமி ஞாபகம் வச்சுக்கோங்க. மாலத்தீவையும் மினிக்காய் தீவையும் பிரிப்பது எட்டு டிகிரி கால்வாய். இந்திரா இந்தோனேஷியா. சோ இதை பிரிப்பது என்னன்னு பாத்தீங்கன்னா ஆறு டிகிரி கால்வாய். அப்போ இந்தோனேஷியா எத்தனை வார்த்தை? ஆறு வார்த்தை. அப்போ ஆறு டிகிரி கால்வாய் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தி ஹிந்தின்னு வரும், ஹிந்தி ஹிந்தி ரெண்டுமே ஈ ஈன்னு தான் ஆரம்பிக்குது, இந்தி ஹிந்தின்னு. அப்ப இந்தோனேஷியா என்பது ஆறு தமிழ் சொற்கள் சேர்ந்த ஒரு வார்த்தை. அப்ப ஆறு டிகிரி கால்வாயால பிரிக்கப்படுது. ஓகேவா? அப்ப இந்திரா இந்தோனேஷியா ஆறு டிகிரி கால்வாய், மாலத்தீவு மினிக்காய் மாமி எட்டு டிகிரி கால்வாய். அடுத்தது லட்சத்தீவு மினிக்காய் தீவு. இப்போ ஒன்பது லட்சம் ரூபா ஒருத்தன் வச்சுட்டு இருக்கான்னு வச்சுக்கோ, அவனுக்கு என்ன ஆசை இருக்கும்? சரி, இன்னும் ஒரு லட்சம் இருந்தா பத்து லட்சம், ஒரு லட்சம் இருந்தா பத்து லட்சம். ஆசை பொறுக்காது. யாருக்கு தான் ஆசை விடுது? ஆ, எவனுக்கு ஒரு ரூபா இருந்தா ரெண்டு ரூபா ஆவாதான்னு யோசிப்பான், நூறு ரூபா இருந்தா இருநூறு ரூபாய் ஏன் இல்லைன்னு யோசிப்பான். காசு போனா பராது. அப்ப அவன்கிட்ட ஒன்பது லட்சம் இருக்கேன்னு அவன் மனசு சந்தோஷம் அடையாது. இன்னும் ஒரு லட்சம் இருந்தா அது ஏன் பத்து லட்சமா ஆவலன்னு தான் வருத்தப்படுவான். அப்ப எவ்வளவு லட்சம் இருந்தாலும் அது அவனுக்கு ஒரு மினிமம் அமௌண்டா தான் தெரியும். அது எவ்வளவு? ஒன்பது ஒன்பது டிகிரி கால்வாய். அப்ப ஒன்பது லட்சம் இருந்துச்சுனாலும் அவனுக்கு அது ஒரு மினிமம் அமௌண்டா தான் தெரியும். அதை அவன் மேக்சிமமா பார்க்க மாட்டான். அவனுடைய கணக்குப்படி பத்து லட்சம் தான் மேக்சிமமாவே கண்ணுக்கு தெரியும். அப்ப லட்சத்தீவையும் மினிக்காய் தீவையும் பிரிப்பது என்னது? ஒன்பது டிகிரி கால்வாய். லாஸ்ட் அந்தமான் நிக்கோபார் பத்து. அந்தமான் நிக்கோபார் ஓகேவா? இதுக்கு வந்து பத்து டிகிரி கால்வாய். அப்ப மொத்தமாவே இவ்வளவு டிகிரி தான். எட்டு டிகிரி கால்வாய் மாலத்தீவு மினிக்காய் தீவு, ஆறு டிகிரி கால்வாய் இந்திரா இந்தோனேஷியா, ஒன்பது டிகிரி கால்வாய் லட்சத்தீவு மினிக்காய் தீவு, பத்து டிகிரி கால்வாய் அந்தமான் தீவு நிக்கோபார் தீவு. அடுத்தது உலகின் பெரும் மருந்தகம் என்று அழைக்கப்படுவது எது? எல்லாருக்குமே தெரியும், வெப்பமண்டல மழைக்காடுகள். வெப்பமண்டல மழைக்காடுகள். இதுதான் உலகத்தினுடைய பெரும் மருந்தகம் என்று அழைக்கப்படக்கூடியது. In English tropical rain forest. Tropical rain forest. ஏன் இதை வந்து உலகத்தினுடைய பெரும் மருந்தகம் சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட இருபத்தைந்து சதவீதம் மருத்துவ குணம் கொண்ட மூலிகைகள் வளரக்கூடிய இடம் அது. மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, அப்ப நிறைய இலைத்தழைகள் வளரும். அதுல இருபத்தஞ்சு சதவீதம் மூலிகைகள் வளரக்கூடிய ஒரு இடமா பார்க்கப்படுது. அதுல இந்த சின்கோனா ஒரு பெரிய எக்ஸாம்பிள், அதுதான் எழுதி போட்டிருக்கேன். சின்கோனா இது எங்க இருக்குன்னா வெப்பமண்டல மழைக்காடுகள்ல இருக்கு. ஓகேவா? சோ அடுத்தது உலகத்தின் கூரை மற்றும் மூன்றாம் துருவம் என அழைக்கப்படக்கூடியது எதுன்னு சொல்லிட்டு ரெண்டு கேள்விக்குமே ஒரே பதில் தான். உலகத்தின் கூரைனாலும் அவர்தான், மூன்றாம் துருவம் என்று கேட்டாலும் அவர்தான். யார் அவரு? திபெத். யாரு? திபெத். சோ இது நன்னீர் இருக்கு, நன்னீர் அதிகப்படியா இருக்கக்கூடிய ஒரு இடமா கருதப்படுது நன்னீர். ஆனாலும் அங்க மக்களால வாழ முடியாது, ஏன்னா அதிகப்படியான குளிர் இருக்கக்கூடிய காரணத்தினால. ரெண்டு விஷயம் இருக்கு, நன்னீர் அதிகமா இருக்கு சார், நல்ல தண்ணி நிறைய இருக்குன்னா நம்ம போய் ஜாலியா வாழலாமே நினைச்சீங்கன்னா குளிரும் அதிகமா இருக்கு, அங்க மக்களால என்ன பண்ண முடியாதான், வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப அவர்தான் உலகத்தின் கூரை மற்றும் மூன்றாம் துருவம் என்று அழைக்கப்படக்கூடியது. அடுத்தது உலகத்தின் மிகப்பெரிய நீர்த்தேக்கமான முப்பள்ளத்தாக்கு எந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளதுன்னா யாங்சி. யாங்சி, சைனாவில் உள்ள யாங்சி என்ற நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளதுதான் உலகத்தின் மிகப்பெரிய நீர்த்தேக்கமான முப்பள்ளத்தாக்கு. சரியா? அடுத்து லாஸ்ட் இந்த ஒரு விஷயத்தோட இந்த இதை முடிச்சுக்கலாம். உலகத்தினுடைய மிகப்பெரிய கோவில் வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா அங்கோட்வாட் கோ அங்கோட்வாட் அங்கோட்வாட் கோவில்னு சொல்லுவாங்க. இந்த அங்கோட்வாட்னாலே என்னன்னு பாத்தீங்கன்னா கோயில்களின் நகரம் தான் இதனுடைய அர்த்தமே. இதனுடைய அர்த்தமே என்னது? கோயில்களின் நகரம், கோயில்களின் நகரம். சோ நான் அன்னைக்கே ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன், கோவில்களின் நகரம் என்று தமிழ்நாட்டில் அழைக்கப்படக்கூடியது எதுனா காஞ்சிபுரம், கோவில் நகரம் என்று அழைக்கப்படக்கூடியது எதுனா மதுரை. ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன். அப்படி அந்த வீடியோ போஸ்ட் ஆகலன்னா இதுக்கப்புறம் போஸ்ட் ஆகும். ஓகேவா? சோ அங்கோட்வாட் கோவில் வந்து கோவில்களின் நகரம் தான் சொல்லியிருக்காங்க. இது எந்த இடத்துல இருக்குன்னு பாத்தீங்கன்னா கம்போடியால இருக்கு. எங்க இருக்கு? கம்போடியால இருக்கு. யார் கட்டினா? இரண்டாம் சூரியவர்மனால் கட்டப்பட்டது. இரண்டாம் சூரியவர்மனால் ஆயிரத்தி நூறாம் ஆண்டு கட்டப்பட்ட ஒரு மிகப்பெரிய கோவில், உலகத்தினுடைய மிகப்பெரிய கோவிலான அங்கோட்வாட் கம்போடியால இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ இது ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டினும் கூட தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சோ இன்னைக்கு இவ்வளோ டீடைல்ஸ் பார்த்துருக்கோம். இதை வச்சுதான் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கேன். இப்போ இதெல்லாம் பதில் சொல்ல போறீங்க கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம. மாலத்தீவு மற்றும் மினிக்காய் தீவை பிரிப்பது எதுன்னு கேட்டிருக்கேன். மாலத்தீவையும் மினிக்காய் தீவையும் பிரிப்பது எது? மறக்காம ஆன்சரை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்தது, நிலவிற்கு செயற்கைக்கோளை அனுப்பிய நாடுகளில் இந்தியா எத்தனையாவது இடம்?
உலகின் பெரும் மருந்தகம் என்று அழைக்கப்படக்கூடியது இது இப்பதான் பார்த்தோம். ஓகேவா? டிராபிக்கல் ரெயின் ஃபாரஸ்ட் அப்படின்னு ஆன்சரே சொல்லிட்டு நீங்களும் கரெக்டா தமிழ்ல சொல்லிடுங்க. கம்போடியாவில் உள்ள அங்கோட்வால் கோவிலை கட்டியவர் யார்? யார் கட்டினாங்கன்றது இப்பதான் சொன்னேன். இதெல்லாம் டக்கு டக்குன்னு சொன்ன கொஸ்டின். சர்வதேச மலைகள் தினம் எப்பொழுது? ஸோ ஆல் the answers, நீங்க பண்ணக்கூடிய எல்லா ஆன்சர்ஸையும் தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணிடுங்க. நீங்க கமெண்ட் பண்ணிட்டு போனா மட்டும்தான் எங்களால் மேற்கொண்டு அதிகப்படியான சப்போர்ட்ஸ் கொடுத்து வீடியோஸ் போட முடியும். ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.